Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சிக்கனை வச்சு சூப்பரான டேஸ்டியான சிக்கன் ஸ்டிக் தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் சிக்கனை ஆஃப் கேஜ் போன்லெஸ் சிக்கனை வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். அதில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர், அரை டேபிள் ஸ்பூன் சாட் மசாலா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், ஆஃப் லெமன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கங்க, வேணா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது அரை டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு table spoon red chilli sauce, ஒரு table spoon green chilli sauce சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி சாஸ்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சேர்க்கும் போது சிக்கன் ரொம்ப ஜூஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. வெங்காயமும் குடமிளகாயும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே இதை வச்சிடலாம். வெங்காயத்துலேயும் குடமிளகாலையும் இந்த மசாலா நல்லா இறங்கட்டும். இப்போ ஒரு ஸ்டிக் எடுத்து நல்லா ஊறின சிக்கனை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கூடவே குடமிளகா, வெங்காயம், மறுபடியும் சிக்கனை போட்டுக்கலாம்.
இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சிருக்கேன். அதில் எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கலாம். கேஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் வைக்காமல் ரொம்ப லோவாகவும் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சு ஃப்ரை பண்ணால் சிக்கன் வெந்த மாதிரி இருக்கும், வேகாத மாதிரியும் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை சிக்கன் ஸ்டிக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சிக்கன் ஸ்டிக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பிளேட்டில் எடுத்துடலாம். இதே மாதிரி மற்ற சிக்கன் ஸ்டிக்கையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான சிக்கன் ஸ்டிக் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.